சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட நீலாங்கரை நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது வட்ட அதிமுக சார்பில் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜே ஜெயவர்தனை ஆதரித்து பெரிய நீலாங்கரை குப்பம் பகுதி முழுவதும் தென் சென்னை புறநகர் மாவட்ட மீனவர் பிரிவு செயலாளர் நீலாங்கரை பி எஸ் ராஜன் வீடு வீடாக வீதி வீதியாக மீனவர்களிடமும் அப்பகுதி தாய்மார்களிடமும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் ஜே ஜெயவர்தன் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வாக்குகள் சேகரித்தார். உடன் கே மாரியப்பன், மோகன் நடராஜன், மாறன், பட்டுச்சாமி, பி மோகன், கோவிந்தன், கே சம்பத், சந்துரு, கார்த்திக், அஸ்வின், அருண், பி மணிகண்டன், என் குமரேசன், ராமதாஸ், புஷ்பலிங்கம், தண்டபாணி, கெஜபதி, அருண், அன்பு, ராஜா, குமார், மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வீடு வீடாக வீதி வீதியாக சென்று அதிமுகவின் சாதனைகள் கூறி வாக்குகள் சேகரித்தனர்.